அல்லாஹ்வே அவன் அவனை ஏற்றுக்கொண்டவருக்கு போதுமானதல்லவா? உங்களுடைய இறைவன், உங்களுடைய நம்பிக்கை, நன்மையின் மீது நீங்கள் கொண்ட தெளிவு தான் நம்பிக்கை, மூட நம்பிக்கை அல்ல. ஒரு நன்மையின் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கை என்பது தெளிவின் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உங்களுக்கு போதுமானதாக இல்லையா கேட்குறேன். அதான் அல்லாஹ், அதான் இறைவன், அதான் கடவுள். நல்லதை நீங்கள் நம்புறீங்க இல்லையா, தெரிஞ்சு நல்லதுன்னு தெரிஞ்சு, அது உங்களுக்கு பத்தாதான்னு கேட்குறேன். இன்னும் அவனை அல்லாதவர்களை கொண்டு அவர்கள் உம்மை பயமுறுத்துகின்றனர். உனக்கு இதாயிரும் அதாயிரும், சாபம் வந்துடும், நீங்கள் இப்படி ஆயிடுவீங்க அப்படி ஆயிடுவீங்க அப்படின்னு பயமுறுத்துறாங்க. அவங்க பயமுறுத்துற எதுவும் உங்களை ஒன்றும் செய்யாது. நீங்கள் உங்கள் உள்ளத்தில் திருந்தி நல்ல காரியம் செய்வர் செய்பவர்களாக, நல்லதை விரும்புபவர்களாக, தன் தவறை உணர்ந்தவர்களாக நீங்கள் வாழும்போது உங்களுடைய இறைவன் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். அவர்கள் பயமுறுத்துகிறார்கள் அவன் அல்லாதவைகளை கொண்டு, இது உங்களை சுட்டு எரிச்சிடும், இது உங்களை அழிச்சிடும், ஒன்றும் உங்களை செய்யாது, ஒன்றும் இல்லை. நீங்கள் திருந்தி நேர்வழியில் வாழ வேண்டும் விரும்பும் பொழுது உங்களுடைய இறைவன் உங்களை பாதுகாப்பவனாக இருக்கின்றான். அதுதான் இறைவன். யார் என்னை பாதுகாக்கின்றானோ அவன்தான் இறைவன். அவனை நான் பார்த்ததில்லை, யாரும் பார்ப்பவர்களும் இல்லை, பார்த்ததும் இல்லை, எவரும் பார்த்ததில்லை, பார்க்க போவதும் இல்லை. அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனதில் நீங்கள் நன்மையை விரும்புகிறீர்கள், உங்களுடைய இறைவனை பாதுகாப்பது. எவனை வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவனை நேர்வழியில் நடத்துவோர் எவரும் இல்லை. வழிகேட்டில் விட்டாச்சுன்னா என்ன அர்த்தம்? மனசு அமைதி இல்லை, வேலை செஞ்சுட்டே இருக்கிறீங்க, ஒரு காரியம் செஞ்சுட்டே இருக்கிறீங்க, இல்லை காரியம் செய்யாம உட்காந்துட்டுருக்கீங்க, வழிகேட்டில் விட்டுருக்குன்னு அர்த்தம். பயப்படுங்க. நீ நாம் நம்முடைய கணக்கு உடம்பு கொடுத்துருக்கிறது அதை கொண்டு இயங்குவதற்காக, சும்மா உட்காந்துருக்கா இல்லை. யார் ஒருவருக்கும் உங்கள் மனம் வேலை செய்வதற்கு இல்லை. உங்களுடைய மனம் அமைதியுடன் இருக்க வேண்டும். உங்கள் உடல் வேலை செய்ய வேண்டும். மனம் அமைதியில் நீங்கள் காரியம் செய்வீர்கள், ஒருபோதும் சோர்வடைய மாட்டீர்கள். நல்ல எண்ணத்தோடு செய்கிறீங்கன்னு அர்த்தம். கெட்ட எண்ணம் வந்துருச்சு, வேலை செய்ய முடியாது உங்களுக்கு. மனசில் ஆசை, கோபம், ஆத்திரம், அவசரம், கவலை, பொறாமை எல்லாம் வந்துருச்சு, மனசு வேலை செய்யணும்னு அர்த்தம். உங்களை நீங்களே பெருசாக வேறு நினச்சிப்பீங்க. அந்த எண்ணெல்லாம் வரும்போது மனசு அமைதி இல்லை, இங்கே வேலை செய்ய முடியாது, இப்படி வேலை செஞ்சாலும் நல்ல வேலையாக இருக்காது, நல்ல காரியமாக இருக்காது, இவர்களை வழிகேட்டில் விட்டு விட்டான்னு அர்த்தம். நம் உடல் இயங்க வேண்டும். நீங்கள் உடலில் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்க, உங்கள் உடம்பு வேலை செய்யணும். மனசு ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு அமைதியாக இருக்கணும். மனதின் ஆரோக்கியத்திற்கு மனம் அமைதியுடன் இருக்க வேண்டும். அது உங்கள் கைகளில் இல்லை, உங்களுடைய உபாயங்களில் இல்லை, உங்களுடைய பயிற்சிகளில் இல்லை.
மனதின் ஆரோக்கியத்தை நீங்கள் விரும்பத்தான் உள்ளம் அறிவிக்கின்றது எதை நீங்கள் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு, அதை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் மனம் அமைதியடையும். நல்லதை நீங்கள் ஏற்றுக்கும் போது மனசு அமைதியடையும். ஒன்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள், மனம் அமைதியடையவில்லை, அது நல்லதல்ல. புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஏற்றுக்கொண்டது நல்ல விஷயமாக இருந்தால் உங்கள் மனம் அமைதியடையும். உங்களுக்குள் பூத்தப்பட்டிருக்குது நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நல்லதில்லை. நல்லது நீங்கள் உணரவே இல்லை. நல்லதுன்னு நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா மனசு அமைதி அடைஞ்சிடும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அதில் நன்மையை அவன் பெருக்குவான். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அவருடைய இயல்பு அது. அவனை நேர்வழியில் நடத்துவோர் எவரும் இல்லை. எப்போ நீங்கள் உங்கள் மனசு வேலை செய்ய ஆரம்பிச்சோ இனி யாரும் உங்களை எந்த நன்மையும் உங்களை செஞ்சிட முடியாது, உங்களை பாதுகாக்க முடியாது. உங்கள் மனசு வேலை செய்யக்கூடாது. வேலை செய்யணும், உங்களை காப்பாற்றுறவங்க யாரும் கிடையாது. உடல் வேலை செய்யணும், மனசு வேலை செய்யக்கூடாது. மனசு அமைதியோடு இருக்கும். மனசு வேலை செய்யணும், அவங்களை காப்பாற்றுறவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்தில். அவங்களுக்கு சிகிச்சை பண்ணுறான்னு மூளையை மழுங்கடிக்கக்கூடிய மருந்து கொடுத்துட்டே இருப்பான். மயக்க மருந்தை மூளை வே மூளையை வந்து மழுங்கடிக்கும். போதையில் இருக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருப்பீங்க, ஒரு வேலையும் செய்ய முடியாது. மூளையை மழுங்கடிப்பான். அது மட்டும்தான். நீங்கள் போதையில் ஆகுவீங்க, மறதி, இன்னும் பல தொந்தரவுகள் அதன் காரணமாக வர ஆரம்பிக்கும். மனம் அமைதியுடன் இருக்க வேண்டும், அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இறைவனுடைய வாக்கு அங்கே இருக்கிறது. தெளிவோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். மனசு அமைதியாக இருக்குன்னா தெளிவோடு இருக்குன்னு அர்த்தம். பாட்டை போட்டுட்டு போதையில் இருக்கிறது இல்லை. மனசு அமைதியுடன் இருக்கும்போது தெளிவோடு இருக்குதுன்னு அர்த்தம். நல்லது கெட்டதை பிரித்து அதனால பார்க்க முடியும். விழித்த நிலையில் இருக்கிறது மனம் அமைதியுடன் இருக்கும் பொழுது, மயக்கத்தில் இல்லை. மனசு அமைதி அடைவதற்காக தியானம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது. உங்களை போதைக்குள்ளாக்குறது தவிர அது இல்லை. மனசு அமைதி இருக்கும்போது தெளிவுடன் இருக்கிறது. இப்போ காரியங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நிதானத்தோடும் பொறுமையோடும் கவனத்தோடும் நீங்கள் செஞ்சுட்டு இருப்பீங்க. எந்த காரியம் செய்தாலும் அதில் இறைவன் நன்மையை கொண்டு வந்து சேர்ப்பான். புரியுதா? இப்போ கேட்டதில் எதுவும் கேள்வி இருக்கா? எதுவும் புரியாமல் இருக்கா யாருக்கும்? வேற என்ன கேள்வி இருக்கு?
அதாவது உடம்புல கை கால் நடுக்கம் இருக்கு, இறைவனுக்கு பயப்படுறதுன்னு இருக்கு. இது ரெண்டுத்தையும் வித்தியாசம்.
நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா,
இறைவனுக்கு அஞ்சி நடுங்கிறதுக்கும் எந்த நடுக்கிறதுக்கும் வித்தியாசம், அந்த மாதிரி கேள்வி.
இறைவனுக்கு அஞ்சி நடுங்குவதும் கை கால் சாரம் நடுங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
நீங்கள் சாமி ஆடுறாங்கன்னு சொல்கிறீங்க, நம்மளுக்கு சொல்கிறாங்க. பேய் வந்து ஆடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு தெரியுது? இடம் வேணால் வித்தியாசமாக இருக்கும்.
வேற ஏதாவது வித்தியாசம் தெரியுது? ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா என்ன சொல்கிறாங்க? பூஜை பண்ணுற பிறகு ஆவியாக அலையுது, பேயாக அலையுது, அது பேய். நீங்கள் பூஜை பண்ணி முடிச்சுட்டு அது சாமியாக மாறிடும், கடவுளாக மாறிடும். உங்களுக்கு கடவுள் எது பேய் எதுன்னு தெரியல. ரெண்டு ஒன்றுமா சொல்லிக் கொடுக்குறாங்க, ரெண்டு வேறு வேறு சொல்லிக் கொடுக்குறாங்க. குழப்பத்தில் தான் வச்சுருக்கேன். ஒரு கடவுளாக இப்போ பேயான்னு தெரியாது உங்களுக்கு. ஏன்னா அவர் போன இடம் தெரியாது நமக்கு. பேய் பிடிச்சி ஆடுறாரா சாமி பிடிச்சி ஆடுறாருன்னு நமக்கு தெரியாது. இவங்க காட்டுற செய்தி தெளிவு தரல, தெளிவு தரல.
இவங்களே இறைவன், இவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறாங்கன்னா அதனால அவங்களே
இறைவனை பற்றிய செய்தியும் இறைவனுக்கு அஞ்சுவதும் மனம் அமைதியுடன் இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய பயத்தில் மனம் அமைதியுடன் இருக்கிறதா பாருங்கள். இறைவனுக்கு அஞ்சுவது என்பது நீங்களும் உங்களுடைய இறைவனும் தான் அறிவான். ஊர் புறம் தெரிகிறதில்லை. நீங்கள் பயப்படுறீங்கன்ட்டு, நீங்கள் ஃபிசிக்கலாக பயப்படுறீங்க, தப்பு பண்ணிட்டு பயப்படுறீங்க, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க பயப்படுறீங்க, அவ்வளோதான். அதுக்கு நடிக்கிறீங்க இல்லைன்னா அதனால் உங்களுடைய மூளை பாதிக்கப்பட்டு நீங்கள் அந்த காரியம் செய்கிறீர்கள். இறைவனுக்கு பயந்தால் உங்களுடைய மனம் அமைதியுடன் இருக்கும். குதிக்கிறதெல்லாம் இல்லை, கத்துறதெல்லாம் இல்லை. அங்கே வானவர்கள் இருக்கிறார்கள், உங்களுடைய தேவர்கள் அங்கே இருக்கிறார்கள். நீங்கள் இறைவனுடைய செய்தியை உட்பட்டு உங்களுடைய மனம் அமைதியில் இருக்கும்போது அங்கே வானவர்கள் இருக்கிறார்கள். கத்திட்டுலாம் இருக்க மாட்டீங்க, குதிச்சுட்டுலாம் இருக்க மாட்டீங்க, மனம் அமைதியுடன் இருப்பீர்கள். உங்கள் கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கை கால் நடுங்கும். உங்கள் கல்லீரல் பாதிக்கப்பட்டால் பலவீனம் அடைந்தால் அர்த்தம். அவருடைய ஆற்றலில் பலவீனம் அடைந்தால், அவருடைய ஆற்றலில் சமநிலை இல்லை என்றால் இப்பொழுது உங்கள் கை கால்கள் நடுங்கும். அது இறைவனுக்கு பயந்தல்ல. இறைவனுடைய நீங்கள் பயப்படும் பொழுது உங்கள் மனம் அமைதியுடன் இருக்கிறது, தெளிவாக இருக்கிறீர்கள். நீங்கள் சாமி ஆடுறோன்னு சொல்லும்போது அவன் தெளிவாகவே இல்லை, சுற்றி இருக்கிறவனுக்கும் தெளிவாக இல்லை. அதே பயம்தான் போகிறது பேய் பிடிச்சி ஆடுறான்னு நீங்கள் சொல்லும்போது. இப்போ எது சாமி எது தே எது பேயின்னு எனக்கு எப்படி புரிஞ்சுக்கும்? எப்படி புரிஞ்சுக்க முடியும்? எனக்கு இறைவனுக்கும் பேய்க்கும் வித்தியாசம் தெரியவில்லை. அப்படித்தான் நீங்கள் சொல்லி தருகிறீர்கள். பேயின்னு முதல்ல ஒன்று கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. இறந்து விட்டால் இறந்தவர்களுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் அலைகிறாங்க, அதில் எங்கேயும் அலையலாம் முடியாது. இல்லை, புரிந்து கொள்ளுங்கள், உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கு இறைவனுக்கு பயப்படுவர்களாக இருந்தால் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள், இறந்தவர்களுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்கள் வருவதும் இல்லை, போவதும் இல்லை, அலைந்து கொண்டிருப்பதும் இல்லை, ஒரு இடத்தை பிடித்து கொண்டு விடமாட்டேன் என்று சொல்வதும் இல்லை. இல்லை, புரிந்து கொள்ளுங்கள்.
அப்போ கெட்ட சக்தி இருக்கா? இல்லையா?
நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை அறுவடை பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு ஒரு பாதிப்பு வருதுன்னா அது நீங்கள் உருவாக்குனதுன்னு முதல்ல புரிஞ்சுங்க. யாரோ செஞ்சது, ஏதோ ஒரு பேய் செஞ்சிச்சு, கெட்ட சக்தி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் செய்வது கெட்ட எண்ணத்தை கொண்டு செய்யும்போது அந்த விளைச்சல் கெட்டதாக வரும், புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது பயப்படுங்கள், எனக்கு கெட்டது வேண்டாம் என்றால் கெட்டது நான் செய்யக்கூடாது. இதுதான் விதி. இறைவன் விதித்ததாகும். விதின்னு சொன்னால் இறைவன் விதித்தது. நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டது. அவர்கள் அவர் அவரவர்கள் சம்பாதிப்பது சம்பாதிப்பது யாரும் யாருக்கும் தரதில்லை, யாரும் செய்வதில்லை. என்ன கேள்வி இருக்கு அதில்? எனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நான் சம்பாதிச்சது. இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, யார் ஒருத்தரும் என்னுடைய உடம்புக்கு தான் கஷ்டத்தை கொடுக்க முடியும், மனசுக்கு இல்லை. என் மனமும் என் உயிரும் என்னுடைய ஆன்மாவும் என்னுடைய இறைவனுடைய கட்டளை இல்லை. உங்களால் அதிகபட்சமாக உடலை ஒரு கேடு உருவாக்க முடியும். இறைவன் அதுவும் அனுமதித்தால், ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய இறைவன் உங்களை அனுமதித்தால், உங்களுக்கு அனுமதித்தால் அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒருபோதும் தவறு செய்வதில்லை. நன்மையை தவிர அவன் நாடுவதில்லை. புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் இறைவனிடமிருந்து ஒன்று வருகிறது என்றால் அது நன்மையை தவிர இல்லை. எந்த கஷ்டமும் கிடையாது உங்களுக்கு.
மனசை நோகடிக்கிறாங்கன்றாங்க.
நீங்கள் ஒரு தெளிவோட, என்ன தெளிவு? என் இறைவனை தவிர இல்லை, இதுதான் தெளிவு. எந்த ஒரு நன்மைக்கும் அங்கே தான். அப்போ அங்கே நீங்கள் திரும்பி இருக்கும்போது உங்களை எதை எதை கொண்டு அவங்க நோ நோவடிப்பாங்க? மனசை நோவடிக்கிறங்கிறது ஒரு பொருள் உங்களுக்கு வரணும், வர வரவிடாமல் தடுக்கிறாங்க. உனக்கு உங்களுக்கு கிடைக்கணும், கிடைக்க விடாமல் செய்கிறாங்க. உங்களுக்கு வேண்டாம், நிர்பந்தப்படுத்துகிறாங்க. தானே? நீங்கள் விளங்கி கொண்டால் மனசு கொண்டு போக மாட்டீங்க. ஒரு மனுஷன் இதை செய்ய உனக்கு உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறீங்க, நீ செய்யணுன்றான். அவனுக்கு செஞ்சிருங்க. அவனுக்கு அவனுக்கு அது விளங்க மாட்டேங்குது, சொன்னால் புரிய மாட்டேங்குது, இது மனிதனுக்கு நிர்பந்தப்படுத்தணும்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் அங்கே போயிட்டு உறுதியாக நிற்கிறீங்க? வர்றாப்பா, உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் மறைத்து வைத்து, உங்களுடைய எண்ணம்ன்றது மறைச்சி வச்சிருக்குது. அதை உங்களுடைய இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். அவன் உங்களை நிர்பந்தப்படுத்துகிறான். முதல்ல அந்த நிர்பந்தம் படுத்துனதுக்கு நீங்கள் உங்கள் இறைவன்கிட்ட மன்னிப்பு தேடுங்க. இந்த மாதிரி சூழலுக்கு நான் தான் சம்பாரிச்சிருக்கேன். இப்போ அதை செஞ்சுட்டு அவங்க இறைவன் உங்களை குற்றம் முடிப்பான்னு நினைக்கிறீங்க. இல்லை, நீங்கள் நிர்பந்தத்தில் செய்கிறீங்கன்னு அவனுக்கு தெரியும். ஏன் இறைவன் தன்னை தண்டிச்சிருவான்னு நீங்கள் பயந்துருங்க, இதை மனசு எனக்கு கஷ்டப்படுத்துறேன்னு சொல்கிறீங்க. இல்லை, இப்போ தெளிவுபடுத்துங்க. இப்போ நீங்கள் உங்கள் இறைவன் பக்கம் திரு திருந்திவலாக இருக்கும்போது அவனை யார் உங்களை நிர்பந்தப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வேற ஒரு காரியத்தமாக அவரை நீக்குவதற்கு உங்கள் இறைவன் போதும். உங்கள்கிட்ட இருக்க நிர்பந்தத்தை அவன் நீக்குவான். இப்போ மன கஷ்டன்றது நீங்கள் ஒரு விஷயத்தை மனசை பற்றி அறிஞ்ச உங்களுடைய இறைவன் தான்.
உடல் ரீதியாக ஒரு கஷ்டத்தை கொடுத்து தான் மன கஷ்டமாக அது மாறுது. எனக்கு இது நீங்கள் உங்களுக்குன்னு நினைக்கிறீங்க, இன்னொருத்தங்க எடுக்கிறாங்க, சரி அவங்க எடுத்துட்டாங்கன்னு விடக்கூடிய மனசு பக்கம் உங்களுக்கு வரும். அப்படின்னா நான் இன்னும் உயர வேண்டியிருக்குன்னு அர்த்தம். எனக்கு ஒரு மன கஷ்டம் வருதுன்னா நான் இன்னும் தெளிவு வர வேண்டியதுன்னு இருக்கேன், அவ்வளோதான். நான் இன்னும் கொஞ்சம் தெளிவு வரணும், இன்னும் தெளிவு வரணும், இன்னும் தெளிவு வரணும், அவ்வளோதான். யார் மீதும் குற்றமும் இல்லை, குறையும் இல்லை. இதுக்கு உங்களுடைய இறைவனுடைய உதவி வேணும், இதுக்கு எனக்கு தெளிவு வேணும், இதுக்கு எனக்கு கல்வி வேணும், நான் கற்றுக்கொள்ள வேண்டும். என் மனம் தெளிவடைவதற்கான கல்வி அதுதான் கல்வி. இறுதி வரைக்கும் எனக்கு தெளிவு தேவைப்பட்டுட்டே இருக்குது. படிப்படியாக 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 நீங்கள் படிப்படியாக நேர் வழியில் நல்ல பாதையில் நீங்கள் அமைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. அவன் தான் உங்களை நேர்வழியில் கொண்டு போகிறான். நீங்கள் நேர்வழியிலாம் போக முடியாது. நீங்கள் வேணால் நேர்வழின்னு எழுதி ஒரு ரோட்டில் எழுதி அந்த ரோட்டு வழியில் நடந்து போகலாம், அவ்வளோதான். அது இல்லை நேர்வழி. நேர்வழியில் உங்கள் மன அமைதியோடு நீங்கள் வாழ்க்கையில் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதான் நேர்வழி. உங்கள் பேரே நேர்வழின்னு வச்சுக்கிறது இல்லை.